வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். kachipuram அருள்மிகு மீனாட்சியம்மன் பொறியியல் கல்லூரி வளாக வேலைவாய்ப்பு முகாம். kachipuram அடுத்த வெம்பாக்கம் அருகே அருள்மிகு மீனாட்சியம்மன் பொறியியல் கல்லூரியில் வளாக வேலைவாய்ப்பு முகாம் மீனாட்சி அம்மாள் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் கோகுல் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரி நிர்வாக இயக்குனர் முனைவர் ரங்கராஜன் அவர்கள் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் கணேசன் உரையாற்றுகையில், வேலைவாய்ப்பு முகாம் முன்னிலையாக கொண்டு மாணவர்கள் தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய வழிகாட்டுதல்களையும் வேலை வாய்ப்பளிக்க காத்திருக்கும் நிறுவனங்களின் எதிர்பார்ப்புகள் பற்றியும் பயனுள்ள அறிவுரைகளை வழங்கினார். இந்தியாவின் முன்னணி நிறுவனங்களான ஆக்ஸ்லஸ் இந்தியா லிமிடெட், ஃப்ரெஷர்ஃபை டெக்னாலஜி, பேசன் டெக்னாலஜிஸ் ஆகிய மூன்று நிறுவனங்களின் நேர்காணலில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகளில் தகுதி வாய்ந்த 10 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் ஆக்ஸ்லஸ் இந்தியா லிமிடெட் மூத்த மேலாளர் காந்தி மற்றும் துணை மேலாளர் சங்கர நாராயணன், கல்லூரியின் மனிதவள மேம்பாட்டுத்துறை பேராசிரியர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.